தமிழ்நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகிழா நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பொள்ளாச்சியில் எட்டுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களை வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வழக்கை பொள்ளாச்சி போலீசார் முதலில் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு பின்னர் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் பொள்ளாச்சியை சேர்ந்த திருநாவுக்கரசு, சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், ஹேர் ஹேரன்பால், பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகிய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டு சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். வழக்கு மீதான விசாரணை கோவை சிபிஐ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களும் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு எதிராக சாட்சி அளித்தனர். வழக்கின் ஒவ்வொரு விசாரணையின் போதும் குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேரும் சேலம் சிறையிலிருந்து வீடியோ கான்பரன்சிங் மூலமாக நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கில் சாட்சி விசாரணை அரசு மற்றும் எதிர்த்தரப்பு இறுதிவாத முடிவடைந்த நிலையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன்படி ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என அறிவித்து சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகிழா நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி அதிரடி தீர்ப்பை வழங்கினார். இதனையடுத்து செய்தியாளரை சந்தித்த சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் சுரேந்திரன் மோகன் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக எண்பத்தைந்து லட்சம் நிவாரணம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் பத்து முதல் பதினைந்து லட்சம் வரை நிவாரணம் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார்.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா மொத்தமா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீதிமன்றம் வந்து காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சார், இந்த வழக்கோட தீர்ப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது வரைக்கும் பல வழக்கு நடத்திருப்பீங்க, இந்த பர்டிகுலர் தீர்ப்பு பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
இந்த வீர்க்கு இந்த தீர்ப்பு வந்து வரவேற்கப்பட்ட தீர்ப்பு. சிபிஐயோட முயற்சி, எங்களோட முயற்சி வீண் போகலை. நல்லபடியாக வந்து இது வந்து சாட்சிகள் பரிமாறிக்கப்பட்டிருக்கு. அது நீதிமன்றம் நல்ல முறையில் வந்து கன்சிடர் பண்ணி நியாயமான தீர்ப்பு வழங்கியிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அதிகபட்சமாக ஏ டூ குற்றவாளி திருநாவுக்கரசு, ஏ ஃபைவ் குற்றவாளி மணிவண்ணனுக்கு தலா ஐந்து ஆயுள் சிறையும், ஏ ஒன் குற்றவாளியான சபரரா சபரிராஜனுக்கு நான்கு ஆயுள் தண்டனையும், ஏ சிக்ஸ் குற்றவாளியான பாபு, ஏ எயிட் குற்றவாளியான அருளானந்தம், ஏ நைன் குற்றவாளியான அருண்குமார் ஆகியோருக்கு தலா ஒரு ஆயுள் தண்டனையும் விதித்து கோவை மகிழா நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி உத்தரவிட்டுள்ளார்.
ஏ ஒன் ஏ ஒன் சபரிராஜன் அவருக்கு வந்து மொத்தம் நான்கு ஆயுள் தண்டனைகள். நான்கு பெண்களை பார்த்தா நான்கு கவுண்ட் அவருக்கு நான்கு ஆயுள் தண்டனைகள். எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு ஐந்து ஆயுள் தண்டனைகள். எதிரி மூன்று சதீஷுக்கு மூன்று ஆயுள் தண்டனைகள். எதிரி நான்கு வசந்தகுமாருக்கு இரண்டு ஆயுள் தண்டனை. எதிரி ஐந்து மணிவண்ணன் மணி என்கிற மணிவண்ணனுக்கு வந்து ஐந்து ஆயுள் தண்டனை. எதிரி ஆறு பாபுக்கு ஒரு ஆயுள் தண்டனை. எதிரி ஏழு ஹரானிமஸ் பாலுக்கு வந்து ஏ மூன்று ஆயுள் தண்டனை. எதிரி எட்டு அருளானந்தத்துக்கு ஒரு ஆயுள் தண்டனை. எதிரி ஒன்பது அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை.
தொடர்ந்து பேசிய அவர், மேல்முறையீடு சென்றாலும் குற்றவாளிகளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை உறுதி செய்யப்படும் என்றும், வலுவான சாட்சியம் இருப்பதால் மேல்முறையீடு சென்றாலும் தண்டனை உறுதி செய்யப்படும் என திட்டவட்டமாக கூறினார்.